ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரே போற்றி. ஓம் குருவாழ்க. வணக்கம். ASTRO LIFE TV அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம வரிசையாக மாத பலன்கள், கிரக பயிற்சியெலாம் பார்த்துருக்கோம். அந்த வகையில் இப்போ வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டு பலன்கள் 12 மாதங்கள் இந்த கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன் செய்ய இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் வாங்க பார்ப்போம். அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசிக்கு ஆங்கில புத்தாண்டு ஒரு மிக சிறப்பான செய்ய போகுது. இந்த 12 மாத காலம்னு பார்த்தீங்கன்னா ஒரு இன்பமான ஒரு சுகமான ஒரு வாழ்க்கையை அளிக்க உள்ள மாதமாக இந்த 12 மாதங்கள் அமைப்போகுது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இந்த விருச்சிக ராசி அன்புகளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வருடம் பூரா எப்படி இருக்கும் போது குடும்பம் சார்ந்த உள்ள குடும்பம் விஷயத்தில் இருந்த இந்த பிரச்சனைகள், குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள், உடலில் இருந்த பிரச்சனை, மனதளவில் பாதிக்கப்பட்டிருந்தவங்க, எதுவுமே ஒரு முடக்கத்தன்மையை சந்தித்தவங்க இந்த ஒரு காலத்தில் அது அனைத்துமே உங்களுக்கு நீங்கி ஒரு சுகமான வாழ்வு தரப்போகுது. ஏன்னா உங்களுக்கு இப்போக்கி பார்த்தீங்கன்னா அந்த 12 மாதங்கள் நம்ம பலன் எடுக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த வருடக்கொள்கை தான் கணக்கில் எடுத்துக்கணும். மாதக்கொள்கை மாதம் மாதம் இடப்பெயர்ச்சியாகவும் அது வந்து நம்ம சில மாற்றங்களை தான் கொடுக்கும். ஆனால் அந்த வருடக்கொள்கையுடைய பலனை சார்ந்து அந்த மாதக்கொள்கைகள் கொடுக்கும். சரிங்களா? அதனால் இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாளில் வந்து சனி பகவான் ஆட்சி பெற்று அமைகிறார். அப்போ நாலாம் பாதத்தை சனி ஆட்சி பெறும் பொழுது உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவோம். இருந்தாலும் உங்கள் விதி ஜாதகத்தில் பார்த்துங்க சனி பகவான் எப்படி இருக்கார். எல்லாருக்கும் ஏழரை சனியாக இருந்தாலும் சரி, அஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, எந்த சனியாக கண்ட சனியாக இருந்தாலும் சரி, விதி ஜாதகத்தில் சனி பகவான் நல்லா இருந்துட்டாருன்னா அது மட்டும் யோகத்தை கொடுத்துருவார். அப்போ அந்த சனி பகவான் ஆட்சி பெற்றுக்குள்ள ஒரு நன்மை தான் செய்வார். அப்போ என்ன பண்ணுவார், வீடு சார்ந்த உள்ள பிரச்சனைகளை வந்து தீர்த்து வைப்பார், வீடு கட்ட வைப்பார், வீடு இடம் நல்லா வாங்க வைப்பார். அதே போல் வாடகை வீட்டிலே இருக்கேன், ரொம்ப நாளாக ஒரு வீடே இல்லை, வாசல் இல்லை, எதுவுமே வந்து ஒரு சொந்தமாக நமக்குன்னு ஒரு காணி இடம் கூட இல்லை, ஒரு இடம் வாங்கலாமா வீடு கட்டலாமான்னு நினச்சிட்டு இருக்கேன், தடை தாமதமாக இருக்குன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த வருடம் தொடக்கத்திலே வீடு கட்டுற யோகம் வந்துடும். கண்டிப்பாக வீடு கட்டுவீங்க. இடம் சார்ந்த விஷயத்தில் காசு பணத்தை போடுற மாதிரி வரும். ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு அருமையான ஒரு மாதமாக இருக்கும். அதில் மண்ணு மன சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு சில லாபமான யோகமான அமைப்புகள்லாம் உண்டு. நாளில் சனிங்கிறபோது கண்டிப்பாக வீட்டில் சிலவங்களுக்கு புதையல் இருக்குது, அந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வெளிப்பாடு சிலவங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 6ல் குரு. அப்போ 6ல் குரு இருக்கும்பொழுது உங்களுக்கு வக்கரகதியில் இருந்தார் போல மாதம். இப்போ இந்த ஆண்டு பிறக்கையிலே பார்த்தீங்கன்னா இந்த ஆங்கில புத்தாண்டு பிறக்கையிலே மார்கழி 15 திருக்கணித முறைப்படி வக்கர நிவர்த்தி ஆகிறார். அப்போ 6ல் குரு வக்கரமாக இருக்கும்பொழுது கடன் சார்ந்த பிரச்சனை நிறையா இருந்திருக்கும். உங்களுக்கு கடன் நிறையா வாங்கியிருப்பீங்க. அது இவ்வளோ தான் வாங்கணும்னு நம்ம தகுதிக்கு இவ்வளோ தான் வாங்கலாம்னு அதோட மீறி வாங்கியிருப்பீங்க. அது தொழிலுக்காக, உத்தியோகத்துக்காக, ஏதோ ஒரு விஷயத்துக்காக, கல்யாணம், கல்வி ஆட்சிகள், ஏதோ ஒரு வகையில் உடல் சார்ந்த விஷயத்துக்காக வாங்கியிருப்பீங்க. அதை அடைக்க முடியாத சூழ்நிலை இருக்கும். இப்போ வக்கர நிவர்த்தி ஆகிட்டார். கண்டிப்பாக கடன் அடைக்கக்கூடிய தன்மையை இந்த வருடத்தில் உங்களுக்கு கொடுக்கும். அப்புறம் 5ல் ராகு. அப்போ 5ல் ராகு வரும்பொழுது குழந்தைகளுக்கு வந்து வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலம் செல்லக்கூடிய அமைப்பை கொடுக்கும். படிப்புக்காக, உத்தியோகத்துக்காகவோ, கல்விக்காகவோ ஏதோ ஒரு வகைக்காக உங்களை குழந்தைகள் விருச்சிகராசி அன்பர்கள் யாராக இருந்தாலும் ஒரு குழந்தைகள் வந்து வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்பை கொடுக்கும். அதே போல் அவர்கள் மூலமாக லாபத்தை கொடுக்கும். 5ல் ராகு, அப்போ பூர்வீகத்தில் சொந்தமாக இடம் வாங்கி வீடு கட்டுற அமைப்பை கொடுக்கும். பூர்வீகத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அரசியல் தொடர்பு கிடைக்கும். அரசியல் சார்ந்த விஷயத்தில் ஈடுபடக்கூடியவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அரசியலை வந்து இது விடுவீங்க. கட்சி தலைவர்களாக வரக்கூடிய தன்மையை கொடுக்கும். யார் விருச்சிகராசி என்பது ஒரு காலத்தில் அரசியல் இருந்தீங்கன்னா அந்த அரசியலில் பதவி உயர்வு, பதவி போஸ்டிங்கும் நல்ல ஒரு போஸ்டிங்கும் கிடைக்கும். அதே போல் 5ல் ராகு பூர்வீகத்தில் ஒரு சொந்தமாக இடம் வாங்கி கட்டி வாடகைக்கு ஒரு சூழ்நிலையை கொடுக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு அதை வந்து வாய்ப்பை கொடுக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவி இருந்த பிரச்சனை தீரும். பிரிந்திருந்தவங்க ஒன்று சேருவாங்க. டைவர்ஸ் ஆனவங்களுக்கு மறுமணம் சார்ந்த விஷயங்கள் நடைபெறும். திருமண வயதில் கூட திருமண தடை தாமதம் நீங்கிரும். என்ன சாமி இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, ஆமாம், ரெண்டுக்கு அதாவது உங்களுக்கு ஏழாம் சுக்கிர பகவான் 2ல் இருக்கார், ஆரம்பத்தில் இருக்கார். அப்போ மனைவி சார்ந்த விஷயத்தில் இருந்த தடை தாமதம் நீங்கும். மனைவி மூலமாக ஆதாயம் கிடைக்கும். அதே போல் 8ல் குரு போகும்பொழுது உங்களுக்கு சொத்து பத்தில் இருந்த பிரச்சனை, உயில் பிரச்சனை, பூர்வீக சார்ந்த விஷயத்தில் உள்ள பிரச்சனை கண்டிப்பாக தீரும். 5ல் ராகு தாத்தாவளி சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். தாத்தாவளி சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கும். பூர்வீக சொத்து பக்கத்தில் வாங்குவீங்க. கண்டிப்பாக அந்த ஒரு வருஷத்துக்குள்ளே விருச்சிகம் யாராக இருந்தாலும் சரி, பூர்வீகத்தில் தாத்தா சொத்துல முப்பாட்டன் சொத்துல பங்கு கேட்டு பங்கு வாங்கிடுவீங்க, உங்களுக்கு கிடைச்சிரும். அதே போல் அண்ணன் தம்பி பங்கு பரிவினை இருக்குது, கொடுக்க மாட்டாங்கன்னா அதுவும் நடக்கும். அப்போ ஒரு காலத்தில் இந்த மாதிரி சிந்தை மண்மனை சார்ந்த சிந்தைகள் ஓடும். ஏன்னா அவிட்டத்தில் போகிறார், அப்புறம் சதயத்தில் போகிறார். அப்போ மண்மனை சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு வந்து அதிகமாக வந்து ஈடுபாடு வரும். ராகு வந்து உங்களுக்கு புதன் சாரத்தில் போகிறார். அப்போ பத்திரப்பதிவு, பத்திர டாக்குமெண்ட் பதிவு இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். பிரபலமாகக்கூடிய பூர்வீகத்தில் உங்களுக்கு பிரபலமாகக்கூடிய தன்மை கொடுக்கும். பூர்வீகத்தில் நீங்கள் வந்து குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய அமைப்பை கொடுக்கும். சரிங்களா? அப்போ இந்த ஒரு காலம் உங்களுக்கு எப்படி இருக்கும்? மண்மனை சார்ந்த விஷயங்கள், பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள், தொழில் ரீதியான அந்த முடக்கங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து சக்ஸஸ் ஆகக்கூடிய தன்மையை கொடுக்கும். ஏன்னா விருச்சிகராசிக்கு எல்லாருமே மனதில் குழப்பம் இருக்கும். இப்போ தாயோட சில கருத்து வேறுபாடெல்லாம் இருந்திருக்கும். அதெல்லாம் இப்போ அனுகூலமாக கொண்டு போகிற சூழ்நிலை கொடுக்கும். மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் 7க்கு போகிறார். அப்போ திருமண தடை சார்ந்த விஷயங்களில் வந்து உங்களுக்கு இருந்த பிரச்சனை தீரும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். 7ல் குரு போகும்போது என்ன கூட்டு தொழில் நல்லாயிருக்கும். கூட்டுத்தொழில் பார்ட்னர்ஷிப் சேருவாங்க. ஒரு தொழிலேருந்து 2 தொழில் பண்ணக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். அதாவது இவ்வளோ நாள் பார்ட்னர்ஷிப் நம்பலாமா நம்பக்கூடாதா, நமக்கு நல்ல பார்ட்னர்ஷிப் அமையலையான்னு உங்களுக்கு கூட்டுத்தொழில் பண்ணுறதுக்கு ஆள் கிடைப்பாங்க. அவங்க மூலமாக உங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். பேங்க் மூலமாக லோன் கிடைக்கும். அரசு சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு ஈடுபாடு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அரசு சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கும். இதெல்லாமே நடக்கும். ஏன்னா உங்களுக்கு கிரக சேர்க்கை வந்து மே மாதத்துக்கு அப்புறம் குரு 7க்கு போயிடுவார். அப்போ 7ல் குரு பார்க்கும்போது திருஷ்டி பலம் 7 ஏழாம் பாகம் நல்ல பலம், 7 குரு பார்க்க கோடி நன்மை. அப்போ தனம் சார்ந்த விஷயங்கள், வருமானம் சார்ந்த விஷயங்கள், உடல் உபாதைகள் நீங்கும் தன்மை இதெல்லாமே இந்த வருஷத்தில் கொடுக்கும். பொதுவாகவே குரு பார்க்க கோடி நன்மை. அப்போ குரு பார்க்கும்போது ஆன்மீக சிந்தனைகள் ஏற்படும். மனதில் நேர்மறையான எண்ணங்கள் தோன்றும். எதையுமே பாசிட்டிவாக எடுத்துக்குவீங்க. சிலர் பார்த்தீங்கன்னா எதெல்லாமே பாசிட்டிவாக எடுத்துக்குவாங்க. அவங்களாம் குருவுடைய பலம் அதிகமாக இருக்கும், குருவோட தொடர்பு இருக்கும், இல்லை சுப குரு சுக்கிரனோ புதனோ தொடர்பு இருக்கும். அப்போ இந்த விருச்சிகராசி என்பவர்களுக்கு இந்த 3 மாத காலங்கள் வந்து உடல் உபாதைகள், உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள், வீடு கட்டியிருப்பீங்க, பேஸ்மெண்ட்டோட கிடக்கும், இல்லை ரூஃபோட கிடக்கும், சென்ட்ரிங் போட்டிருப்பீங்க, பூச முடியாது. இந்த மாதிரி வீடு கட்டின்னு சாமி அதில் வந்து சக்ஸஸ் பண்ண முடியல, தேங்கி தேங்கி போகுது. ஏன்னா சனி பகவான் எப்பவுமே விருச்சிகராசி என்பவர்களுக்கு 4ஆம் பாகம் சனி.
அப்போ சனி பகவான் என்ன பண்ணுவார்? கொஞ்சம் கொஞ்சமாக தான் வீடு கட்ட ஸ்லோ ஸ்லோவாக தான் ஏற்றுவார். அப்போ அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கவங்களுக்கு இப்போ படிப்பு விறுவிறுன்னு ஏறிடும். அப்போ சரிங்களா? அதனால் உங்களுக்கு அரசியல் சார்ந்தோ அரசியல்வாதி தொடர்ந்தோ முன்பின் தெரியாத மூலமாக பிரம்மாண்டமாக கூடிய வாய்ப்பு பூர்வீகத்தில் உண்டு. நீங்கள் எண்ணெமெல்லாம் பிரம்மாண்டமாக இருக்கும். இந்த வருட ஒரு காலம் உங்களுக்கு எண்ணங்கள் எப்படி இருக்கும்? பிரம்மாண்டமாக இருக்கும். மே மாதத்துக்கு அப்புறம் அந்த பிரம்மாண்டத்தை வந்து அடையக்கூடிய தன்மையை கொடுக்கும். கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய தன்மையை கொடுக்கும் மே மாதத்துக்குள்ளே. ஏன்னா குரு வக்கரநிவர்த்தி ஆகிட்டார் இந்த வருஷம். அப்போ கண்டிப்பாக பணம் சார்ந்த விஷயத்தில் இருந்த தடங்கள், பணம் வருமானம் சார்ந்த இருந்த தடங்கள், தொழில் ரீதியான தடங்கள், இது எல்லாமே தீரக்கூடிய வருடமாக இந்த வருடங்களுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக 100க்கு கண்டிப்பாக 70% இந்த ஒரு வருஷம் அருமையான ஒரு வருடமாக இருக்குது. பயன்படுத்தியங்க. விருச்சிகராசி அன்பர்களே, மனதளவில் கஷ்டப்பட்டுருக்கீங்க, உடலளவிலும் கஷ்டப்பட்டுருக்கீங்க, சரிங்களா? எல்லா சுகமும் கெட்டு போச்சு, நமக்கு எதுவுமே ஒரு விருத்தியே கிடையாது, எது பண்ணாலும் நஷ்டம் அப்படின்னு நினச்சி இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு காலம் உங்களை அனைத்தும் எண்ணி எண்ணமெல்லாம் ஈடேறும் வருடமாக, நீங்கள் நினைத்ததை விட நினைத்து பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய வருடமாக இந்த வருடம் அமையும். இந்த ஆங்கில புத்தாண்டு அமையும். அதை பயன்படுத்தியங்க. எதுவும் செய்யலாமா, இது செய்யலாமா, செய்யக்கூடாதா அப்படிங்கிற ஒரு எண்ணமே வேண்டாம். இது நம்பிக்கையோடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சக்ஸஸ் ஆகும். அதே போல் உங்கள் விதி ஜாதகத்தில் பார்த்துக்கங்க. சனி பகவான், ராகு பகவான், குரு பகவான் எப்படி இருக்காருன்னு பார்த்துக்கோங்க. லக்னாபதி எப்படி இருக்காருன்னு பார்த்துக்கோங்க. தசாபதியை பார்த்துக்கோங்க. அதுக்கேற்ற செயல்படுத்துங்க. கண்டிப்பாக நம்ம என்ன செய்யணுங்கிறத தெளிவாக எடுத்துட்டோம்னாவே நம்ம சக்ஸஸ் ஆயிரும். அப்போ அந்த தெளிவை பெறுறதை நம்ம வந்து அவங்களுடைய ஆஸ்ட்ரோ பார்க்கணும், அந்த கிரக நிலையை பார்க்கணும். அப்போ எடுக்கிற முடி தெளிவாக இருந்தால் தான் நமக்கு எல்லாமே சிந்தனை கரெக்டாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன், எடுக்கிற முடி தெளிவாக எடுத்துக்கோங்க. உங்கள் கிரக நிலையை பார்த்து எடுத்துக்கோங்க. எந்த தொழில் பண்ணலாம், எப்போ வீடு கட்டலாம், இந்த மாதிரி விஷயத்தை பார்த்துங்க. ஆனால் அந்த ஒரு காலத்தில் எப்படி இருந்தாலும் உங்களுக்கு அந்த நான் சொன்ன பலன்கள் அனைத்து நடந்தே தீரும். அதை நீங்கள் தசாபதியை பார்த்துக்கிட்டு தொழில் துறையை எதை ஆரம்பிங்க. கண்டிப்பாக உங்கள் எண்ண எண்ணமெல்லாம் ஈடேறும் வருடமாக இந்த ஆங்கில புத்தாண்டு அமைந்தே தீரும்.